போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளருக்கும் அப்கமிங்காக அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான குரூப் டூ குரூப் ஃபோருக்கான ரிவிஷன் வந்து நம்ம வந்து இப்போந்தே வந்து ஒவ்வொரு இயலாக வந்து பார்த்துன்னு இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயல் வந்து சிக்ஸ்த்தில் பார்த்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயல் பார்க்கும்போது வாங்க பார்க்கலாம். தினமும் ஒரு இயல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன இயல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஒன்று பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ஓரளவு முடிஞ்சிடும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம், கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். நேற்றே வந்து ஃபுல்லாக இதாகிடுச்சு பாருங்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருன்னா இளங்கோவடிகள். ஆ அத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யார் யாருங்க? ஆத்திமலர் ஆத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யாருன்னா சோழ மன்னன். ஆத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யாருன்னா சோழ மன்னன். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள் அவர்கள். இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் மூன்றாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என கூறும் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் பதிகம். ஓகேங்களா? சிலப்பதிகார பதிகத்துல தான் வந்து இளங்கோவடிகள் வந்து சேர மரபை வந்து சேர்ந்தது என கூறப்படும் பதிகம் சொல்லிட்டு சொல்றாங்க. இளங்கோவடிகளுடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ பாருங்க இளங்கோவடிகளை பத்தி பாருங்க. இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா ஆத்திமாலா ஆத்திமா ஆத்தி மலர் மாலையை அணிவித்த சோழ மன்னன், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து எந்த மரபை சார்ந்த? சேர மரபை சார்ந்தவர். அவருடைய பதிகம் வந்து எத்தனாம் பதிகம்? சேர மன்னர் மரபை சேர்ந்த கூறப்பட்ட சிலப்பதிகார பதிகம் சொல்ல அவருடைய எத்தனை எத்தனாம் நூற்றாண்டுனா கிபி இரண்டாம் நூற்றாண்டுல வந்து வாழ்ந்தாரு. திங்கள் என்பது அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கள் என்பது திங்கள் என்பது திங்கள் என்பது நிலவு. சொற்பொருள் கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரி என்பது ஆணை சக்கரம். ஓகேங்களா? சொற்பொருள் பாருங்க. இதுல வந்து திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். நெக்ஸ்ட் பாருங்க ஏழாவது கொஸ்டின். சிகரத்தில் என்பது பொன்மயமான சிகரத்தில், பொன்மயமான கோடுனா சிகரத்தில், பொன்மயமான கோடுனா சிகரத்தில் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேருனா இமயமலை, மேரு என்பது இமயமலை. நாம நீர்னா அச்சம் தரும் கடல், நாம நீர்னா அச்சம் தரும் கடல் சொல்றாங்க. அழினா கருணை. பாருங்க அழிக்கு வந்து இந்த அழி வரணும். ஓகேங்களா? அழி அழி என்பது கருணை, கருணை. ஓகேங்களா? அழி என்பது கருணை சொல்றாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஐம்பெரு காப்பியங்கள்ல ஒன்றுதான் சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம் எவ்வகை காப்பியம்னா ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று சொல்றாங்க. தமிழின் முதல் காப்பியம் எது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தமிழின் முதல் காப்பியம் எதுன்னா நம்ம சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தை எவ்வாறு போற்றப்படும்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தை என்னன்னு சொல்றாங்க? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று சொல்றாங்க. இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது கொஸ்டின் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் என்று சொல்றாங்க. ஓகேங்களா? கழுத்தில் சூட சூடுவது என்னன்னு சொன்னா தார். கழுத்தில் சூடுவது என்னன்னு சொன்னா தாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கதிரவனின் மற்றொரு பெயர் என்னென்ன? கதிரவனின் மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா ஞாயிறுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? கதிரவனின் மற்றொரு பெயர் வந்து ஞாயிறுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிலவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? திங்கள் என்பது நானே சொல்லிடுறேன், திங்கள்னா திங்கள்னா நிலவுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? வெண்குடையை பிரித்து எழுதுக, வெண்மை குட்டல் குடை. வெண்குடை என்பதை எப்படி பிரித்து எழுதுக? வெண்மை குட்டல் குடை. பொற்கோடு என்பதை பிரித்து எழுதுக, பொன் பிளஸ் கோடு. பொற்கோடு என்பதை பிரித்து எழுதுக, பொன் பிளஸ் கோடு. கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுதுகன்னா கொங்கலர் சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுதுனா கொங்கலர் சொல்லிட்டு வரும். அவன் பிளஸ் அலிப்போல் சேர்த்து எழுதுனா அவன் அளிப்போம். பாருங்க, அவன் பிளஸ் அலிப்போல் என்பது அவன் அளிப்போல் சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, காலி நிலம் சொல்லிட்டு பாரதியார் அவர்கள் வந்து என்ன காலி நிலம் வேண்டும், பராசக்தி காலி நிலம் வேண்டும், பத்து பன்னிரெண்டு நிலங்கள் வந்து சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். அது கடைசியில பார்க்கலாம். ஓகேங்களா? பாடல் வரிகள் எல்லாமே கடைசியில வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி காலி நிலத்தின் ஆசிரியர்னா நம்ம பாரதியார் அவர்கள் தான். பாரதியார் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டின் வந்து இணையற்ற கவிஞர்னு சொல்லலாம். பாரதியாரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். ஓகேங்களா? பாரதிதாசன்னா சுப்பரத்தினம் சொல்லிட்டு சொல்லலாம், பாரதியார்னா சுப்பிரமணியம். ஓகேங்களா? பாரதியாருக்கு பாரதி என பட்டம் யார் யார் வழங்கப்பட்டுள்ளனா எட்டயபுரம் மன்னர்களால் தான் வந்து வழங்கப்பட்டுள்ளது. அப்ப எட்டயபுரம் மன்னர்களால் தான் வந்து பாரதிக்கு பாரதி என்னும் பட்டம் வந்து வழங்கப்பட்டது. காணி என்றது என்ன சொல்லுதுன்னா நில அளவை குறிக்கும் சொல். காணி என்பது எதை குறிக்குதுன்னா நில அளவை குறிக்கும் சொல் தாங்க. கிணறுக்கு மற்றொரு பெயர் என்னன்னா கேணி. அப்போ கேணி என்பது என்னன்னா கிணறு. இது வந்து பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்கமிங்கா வந்து ஒன்பது பதினொன்று நவம்பர்ல வந்து இருபத்தஞ்சுல வந்து இப்போ கேட்டது, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து கேட்ட கொஸ்டின். கேணினா கிணறு. ஓகேங்களா? அதே மாதிரினா சித்தம் என்பது எதை குறிக்குன்னா சித்தம் என்பது என்னன்னா உள்ளத்தை வந்து குறிக்கும். சித்தனுடைய மனசு என்ன இருக்கும், உள்ளம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மாடங்கள் என்பதுன்னா என்னன்னா மாளிகை அடுக்குகள். இருபத்தி நான்காவது கொஸ்டின், மாடங்கள் என்பது மாளிகை அடுக்குகள். நன்மாடங்கள் என்பதை பிரித்து எழுதுகன்னா எப்படி சொல்லலாம்? நன்மாடங்கள்னா நன்மை கூட்டல் மாடங்கள், மாடன் மாடங்கள் சொல்லிட்டு பிரிக்கலாம். ஓகேங்களா? நிலத்தின் இடையே எப்படி பிரித்து எழுதுகன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தின் பிளஸ் இடையே. முத்துச்சுடர் என்பதை எப்படி சேர்த்துல, முத்துச்சுடர் என்பதை எப்படி சேர்த்து எழுதுங்கன்னா முத்து முத்துச்சுடர் என்பது எப்படி சேர்ந்தா மு முத்து சுடர். ஓகேங்களா? முத்துச்சுடர் எப்படி எழுதுவாங்கன்னா முத்து சுடர் என்று சேர்த்து எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பாரதியார் இயற்றிய பாரதியார் நூல்கள் இயற்றியவை யாவை? அப்போ பாரதியார் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டுன்னு சொல்லிட்டு இயற்றியிருக்கார். ஓகேங்களா? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டுன்னு சொல்லிட்டு பாரதியார் அவர்கள் வந்து இயற்றியிருக்காங்க. நில நிலா நிலா என்பது என்ன சொல்றோம், நில ஒளி என்பது எப்படி சே சேர்த்து எழுதுங்கன்னா நிலா நிலா பிளஸ் ஒளி, நிலா பிளஸ் ஒளி என்பதை நில ஒளி, நிலா ஒளின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நிலா ஒளி என்பதை நில ஒளின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, முத்து சுடர் போல நிலா ஒளி வேண்டும், தூய நிறத்தில் மாடங்கள் வேண்டும், தூய நிறத்தில் தூய நிறத்தில் வந்து மாடங்கள் வேண்டும், சித்த மகிழ்ந்திட தென்றல் வேண்டும் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, முப்ப முப்பத்தி ஒன்றாவது சிறகின் ஓசை சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சிறகின் பகுதியை சிறகின் ஓசை சொல்லிட்டு பார்க்கலாம். பறவைகள் இடம்பெயர்வதற்கு இடம்பெயர்வது எவ்வாறு அழைக்கலாம் என்று சொன்னால், பறவைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா அது வந்து வலசை போதல் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பெரும்பாலும் வலசை போவதற்கு பறவைகள் எதனால வந்து பெரும்பாலும் வந்து வலசை போகும் பறவைகள் என்னன்னா நீர்வாழ் பறவைகள் தான் மேக்சிமம் வந்து இடம்பெயர்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பறவைகள் வலசை செல்ல காரணம் என்னன்னா உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை, நிலை மாற்றங்கள், இனப்பெருக்கத்திற்காக தான் வந்து பறவைகளின் வலசை செல்கிறது. எதற்காக செல்கிறதுன்னு பாருங்க, உணவு உணவு இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மற்றும் நிலை மாற்றம், இனப்பெருக்கத்திற்காக தான் வந்து செல்லுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, முப்பத்தி நான்காவது கொஸ்டின், எதன் அடிப்படையில் பறவைகள் வலசை போகிறதுனா விண்மீன்களும் புவியீர்ப்பு விசை புவியீர்ப்பு புலத்தின் காரணமாக தான் வந்து பறவைகள் வலசை செய்கிறது. ஓகேங்களா? அது அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து என்ன பண்றாங்கன்னா, நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடிய புலவர் யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம சத்திமுத்த புலவர் தான். ஓகேங்களா? எல்லாமே பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று நம்ம சத்திமுத்த புலவர் வந்து பாடியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பறவைகள் வலசை போகும்போது உடலில் ஏற்படும் மாற்றங்கள்னா, இப்போ பறவைகள் வந்து வலசை போகுதுன்னா அது உடலில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, தலையில வந்து சிறகு வளரும், இறகுகளின் வந்து நிறம் மாறுதல், உடல் காற்றறைகளாக முடி, அப்போ உடல் வந்து காற்றறையாக முடி வந்து வளர்தல் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவைகள் தான் கடல் பறவை. அது கடல் பறவைகள், கடல் கரை, கடல் வந்து கூரை கடான்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ கடல் பறவை அல்லது கூரை கடல் கப்பல் கூரைக்கடா, கூரை கடா. ஓகேங்களா? அது கீழே வரும் பாருங்க. கப்பல் பறவைகள் தரையிறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கும்னா நானூறு கிலோமீட்டர் வரையும் பற பறக்கும். ஓகேங்களா? கப்பல் பறவையின் வேறு பேர் என்ன? கப்பல் கூரைக்கடா இல்லை கடற்கொள்ளை பறவைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாற்பதாவது கொஸ்டின், தமிழகத்திற்கு செங்கால் நாரை எங்கிலிருந்து வருகிறதுனா ஐரோப்பாவிலிருந்து தான் வருது. ஓகேங்களா? இந்த ஐரோப்பா கண்டம் என்பது என்ன? பாலைவனமே இல்லாத கண்டம் தான் என்ன கண்டம்? ஐரோப்பா கண்டம். ஓகேங்களா? தமிழகத்தில் செங்கால் நாரை எங்க இருந்து வருதுன்னா ஐரோப்பா கண்டத்திலிருந்து வருகிறது. பாலைவனம் இல்லாத ஒரே கண்டம் ஐரோப்பா கண்டம். ஓகேங்களா? ஏன்னா அங்கே ஃபுல்லாக வந்து பனிக்கட்டி ஐஸா இருக்கும். ஓகேங்களா? வெளிநாட்டு பறவைகளின் புகலிடமாக திகழ்வது என்னன்னா, வெளிநாட்டு பறவைகள் புகலிடமாக எங்க திகழ்கிறது? நம்ம தமிழ்நாடு தான் திகழ்கிறது. ஓகேங்களா? சிட்டுக்குருவிகள் அடைக்காக்கும் நாட்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு நாட்கள் அடைக்காக்கும், பதினைந்து நாட்கள் வந்து முட்டை வந்து கொஞ்சம் பறிக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி எங்கன்னா துருவ பகுதி தான். சிட்டுக்குருவிகள் வந்து வாழ முடியாத பகுதி எங்கன்னா துருவ பகுதிக்கு. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, இமயமலையில் எவ்வளவு உயரத்தில் சிட்டுக்குருவிகள் வாழ முடியும்னா சுமார் நானூறு நாலாயிரம் மீட்டர் தொலைவில் இருந்து கூட வந்து இமயமலை சிட்டுக்குருவிகள் வந்து வாழும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சிட்டுக்குருவின் வாழ்நாள் பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதிமூணு ஆண்டுகள். சிட்டுக்குருவின் வாழ்நாள் வந்து பத்து முதல் பதிமூணு ஆண்டுகள் வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம பாரதியார் அவர்கள் தான். ஓகேங்களா? சமைப்பது சமைத்து வைத்திருந்த சிறிதளவு அரிசியை சிட்டுக்குருவிக்கு போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தவர் யாரு? நம்ம பாரதியார் அவர் தான். அப்போ சமையலுக்கு வைக்கக்கூடிய அரிசி என்ன பண்றாங்க, சமைக்கிறதை விட்டுட்டு அதை எடுத்து சிட்டுக்குருவிக்கு போட்டதை மகிழ்வித்ததாக நம்ம பாரதியார் அவர்கள் தான். இந்தியாவின் பறவை மனிதன் யாருன்னா டாக்டர் சலீம் அலீம் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இந்தியாவின் பறவை மனிதன் யாரு? டாக்டர் சலீம் அலீம். டாக்டர் சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்றின் நூல்களின் என்ன சொல்லலாம்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி போன குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டது. ஓகேங்களா? அப்போ சிட்டுக்குருவியின் வாழ்க்கை சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலை எழுதியவர் டாக்டர் சலீம் அலி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழவே முடியாது. அது வேணுச்சுன்னா உண்மைதாங்க. ஏன்னா பறவைகள் வந்து அங்கங்க போயிட்டு பழங்களை வந்து சாப்பிட்டுட்டு அதனுடைய கழிவுகள் மூலமாக தான் வந்து அங்கங்கே விதைகளை போடுறதுனால தான் நம்மளுக்கு வந்து செடி செடிகள் வந்து முளைச்சி தன்னால் வருது. ஏன்னா நம்ம விதையாக நடுறதை விட மேக்சிமம் வந்து நம்ம பறவைகள் வந்து அந்த சாப்பிட்டுட்டு அந்த கொட்டை போடுது பார்த்தீங்களா. இப்போ நூறு பர்சன்ட்ல நைன்டி நைன் பர்சன்ட் வந்து விதைகள் வந்து முளைக்கும். ஆனால் நம்ம போடுற விதைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து செயற்கையாக தயாரிக்கிற உரங்கள் வந்து இப்போது ரெடிமேட்டாக நம்ம இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து ஹைப்ரிட்னு அதெல்லாம் சிலதெல்லாம் வந்து நோய்வாய்ப்பட்டு வரும், அந்த மாதிரி வரும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலகில் நெடுந்தொலைவில் பறக்கும் பறவைகள் என்னன்னா ஆர்டிகாலா. ஓகேங்களா? ஆர்டிகாலாவை பயணம் செய்யும் தூரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். பறவைகளை பற்றிய படிப்பு என்ன சொன்னா இது ரொம்ப முக்கியங்க. பறவைகளை பற்றிய படிப்பு ஆர்னி ஆர்னித்தாலஜி. ஓகேங்களா? ஆர்னித்தாலஜின்னு சொல்லலாம். அப்போ பறவைகளை பற்றி படிக்கும் படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் எப்போன்னா மார்ச் இருபது. ஓகேங்களா? அப்போ மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவி நாள். அதே மாதிரி மார்ச் இருபத்தி ஒன்று, மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச் இருபத்தி மூணு, மார்ச் இருபத்தி நாலு என்ன சொல்லுவாங்க? மார்ச் உலக சிட்டுக்குருவி நாளா? சிட்டுக்குருவி உலக உலக காடுகள் தினம். இங்க பாருங்க, சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிச்சு. தண்ணி குடிச்சிட்டு பறந்து போயிடுச்சு. பறந்து போனதுனால அதுக்கு வந்து காட்டுல போய் எங்கேயோ தண்ணி குடிச்சதால அதுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டுருச்சு. அதனால வந்து காசு நோய். பாருங்க, மார்ச் இருபது வந்து உலக சிட்டுக்குருவி தினம், மார்ச் இருபத்தொன்னு வந்து உலக தண்ணீர் தினம், சாரி உலக காடுகள் தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், மார்ச் இருபத்தி மூணு உலக வானியல் தினம், மார்ச் இருபத்தி நாலு வந்து காச நோய் தினம் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தட்ப வெப்பம் எப்படி பிரித்து எழுதுங்க? தட்பம் குட்டல் வெப்பம். வேதி உரங்கள் என்பதை எப்படி பிரிக்குவாங்கன்னா வேதி குட்டல் உரங்கள் சொல்லிட்டு பிரிக்கலாம். தரை தரை பிளஸ் இறங்கும் சேர்த்து எழுதுக, தரை இறங்கும் சொல்லிட்டு சொல்லலாம். வழி பிளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுதுக, வழித்தடம் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா நம்ம சத்திமுத்தி புலவர், சத்திமுத்த புலவர் தான். நாராய் நாராய் செங்கால் நாராயன்னு சொல்லிட்டு நம்ம சத்திமுத்த புலவர் தான் வந்து பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? அறுபதாவது கொஸ்டின் வந்து சத்திமுத்த புலவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார்னா சரியாக வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தார் தான் நம்ம சத்திமுத்த புலவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கிழவனும் கடலும் என்று இந்த கதையை நம்ம படிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பாருங்க. படித்து ஒரு டைம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்க, கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. அப்போ கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர்னா எர்னஸ்ட் ஹெமிங்வேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கிழவனும் கடலும் என்பது எந்த மொழி நூல் என்பது சொல்லி கேட்டிருக்காங்கன்னா ஆங்கில நூல். ஓகேங்களா? கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த நூல் என்ன நூல்னா ஆங்கில நூல். கிழவனும் கடலும் எந்த ஆண்டு வந்து நோபல் பரிசு பெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஃபோர்ல இது வந்து கேட்டிருக்காங்க. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எர்னஸ்ட் எர்னஸ்ட் ஹெமிங்வே. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்துக்கள் இலக்கண முறையில் முதல் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் எத்த சார்பு எழுத்துக்கள். ஓகேங்களா? பாருங்க, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் வந்து முப்பது வகைப்படும். ஓகேங்களா? உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. ஆக மொத்தம் மொத்தம் முப்பது எழுத்துக்கள் தான் நம்மளுக்கு முதல் எழுத்துக்கள் சொல்றோம். முதல் எழுத்துக்கள் என்பவை உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. பிற எழுத்துக்கள் தோன்றும் தோன்றவும் இயங்கவும் காரணமாக உள்ள எழுத்துக்கள் என அது முதல். அப்போ பிற எழுத்துக்களை வந்து தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் காரணமாக இருப்பது என்ன சொல்றாங்க? முதல் எழுத்துக்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? முதல் எழுத்துக்கள் சார்ந்து வரும் அனைத்து எழுத்துக்களும் என்ன சொல்றாங்க? சார்பு எழுத்துக்கள் சொல்றாங்க. சார்பு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வகைப்படும்னா பத்து வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் எது என்னன்னு பாருங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரல்லப்படை, ஒற்றல்லப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். பாருங்க, சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரல்லப்படை, ஒற்றல்லப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள் என்ன? உயிர்மெய் எழுத்து. அப்போ மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் சேர்வதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லிட்டு சொல்லலாம். ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்னன்னா முப்புள்ளி, முப்பான் புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனையம், தனிநிலைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? ஆயுத எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆயுத எழுத்துக்கள் பாருங்க என்னென்ன வேறு பெயர்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனயம், தனிநிலைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரக்கூடிய எழுத்து தான் என்ன சொல்றாங்க? ஆயுத எழுத்து. அப்போ தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வந்து தனக்கு பின் ஒரு வல்லின மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் வருவது ஆயுத எழுத்துக்கள் சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மொழி மொழியாக்கம் சொல்லிட்டு சொல்லாங்க. கண்டென்ட்னா கண்டம், கண்டென்ட்னா கண்டம். வலசைனா மேக்னெட்டிஸ் சொல்றாங்க. புகலிடம்னா தட்பவெப்பம்னா கிளைமேட்டு, வானிலைனா வெதரு, புவியீர்ப்பு புலம்னா கிராஜு கிராவிடேஷன் ஃபைல்டுன்னு சொல்லலாம். கிராவிடேஷன் ஃபைல்னா புவியீர்ப்பு புலம். ஒருவனுக்கு சிறந்த அணிகலன் என்பது என்ன சொல்றாங்க திருக்குறள்ல பாருங்க, பணிவும் இன்சொல்லும் தான் வந்து ஒருவனுக்கு சிறந்த அணிகலன் சொல்லிட்டு சொல்லலாம். வள்ளுவரின் வேறு பெயர்கள் வான்புகழ் கொண்ட வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் சொல்லிட்டு சொல்லலாம். திருக்குறள் எத்தனை பிரிவுகள் கொண்டது? மூணு பிரிவுகள் கொண்டது. திருக்குறளின் மூன்று பிரிவுகள் என்ன? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? திருக்குறளில் உள்ள எத்தனை அதிகாரங்கள்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஒவ்வொரு அதிகாரத்துங்களுக்கும் வந்து பத்து குறள் என ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்கள் வந்து திருக்குறள்ல வந்து இருக்கு. ஓகேங்களா? திருக்குறளின் வே வேறு பெயர்கள் உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து என்று சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? திரு மக்களுக்கும் மகிழ்ச்சி தருவது என்ன? அது அறிவுடைய மக்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். அதே மாதிரி புக் பேக்ல பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. எங்க நடைபெற்றுச்சுன்னா ரியோ டி ஜெனீரோ சொல்லிட்டு நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? வலைசைனா மேக்னெட்டு, புகலிடம்னா சைக்கிள், தப்ப அப்படின்னா கிளைமேட்டு, வானிலைனா வெதரு, புவியீர்ப்பு புலம்னா கிராஜுவேஷன் கிராவிடேஷன் ஃபைல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போ நம்ம சிலப்பதிகாரத்துல பாடல் பார்க்கலாங்களா? சிலப்பதிகாரத்துல பாடுங்க பாருங்க, இளங்கோவடிகள் அவர்களால் எழுதப்பட்டுள்ளது. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தல் சென்னி குல வெண்குடை போற்றுதும் வெண் வெண்குடை போன்றியும் அங்கன் உலக அளித்த லான் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் வழி போல் மேல் நின்று தான் சுரந்தான் என்று சொல்லிட்டு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? கடைசியில ஏன் பாடல் வைக்கிறேன்னா முக்கியமானது வந்து பாடல் வரிகள் நம்மளுக்கு முக்கியம். ஃபர்ஸ்ட் இதுல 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 பாத்தீங்கன்னா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க இளங்கோவடிகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? நம்ம இளங்கோவடிகள். அவர் என்ன மரபை சார்ந்தார்னா சேர மன்னர் என்ற மரபை சேர்ந்தவர் சிலப்பதிகாரம். அது என்ன பதிகத்தில் இருக்குன்னா சிலப்பதிகார பதிகத்தில் கூறப்படுகிறது. இவர் எத்தனாவது காலம்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரமும் இதுவே வந்து தமிழின் முதல் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் இவற்றெல்லாம் வந்து போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரம் மணிமேகலம் என்ன சொல்றாங்க? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது என்ன? அது சிலப்பதிகாரங்கள். சிலப்பதிகாரம் என்பது இரட்டை காப்பியம் சொல்றாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என்று இயற்கையை வாழ்த்தி பாடப்படுவதா யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை பத்தி பாடுறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
அதில் அதில் வந்து சொற்பொருள் பாருங்க. திங்கள்னா என்னது? நிலவு. திங்கள்னா நிலவு, கொங்குன்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரி என்பது ஆணை சக்கரம், திகிரி என்பது ஆணை சக்கரம், பொற்கோடு என்பது பொன்மயமாக சிகரித்தல், மேருனா இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல், ஆழினா கருணை, அழினா கருணை. ஓகேங்களா? இப்போ பாரதியார் வந்து அந்த இது சொல்ற மாதிரிங்க, காலி நிலம் வேண்டும் பராசக்தி, காலி நிலம் வேண்டும் சொல்லிட்டு அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு இடத்துல எப்படியெல்லாம் வீடு வந்து கற்பனையா வந்து ஒரு வீடு கட்டணும் நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடல் காலி நிலம் வேண்டும் பராசக்தி, காலி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகிய தாய், தூணில் அழகிய தாய் நன் மாடங்கள் நன் நன் மாடங்கள் தூய நிறத்தினா தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகிலேயே தென்னை மரங்கள் கீட்டு இள நீர்களும் பத்து பன்னிரண்டு தென்னை மரங்களும் பக்கத்திலே வேண்டும். ஓகேங்களா? நல்ல முத்து சுடர் போல நிலாவொளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்றால் சித்த மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என்று பாரதியார் அவர்கள் வந்து பாருங்க. இதுதான் அந்த படம். இங்க வீடு இருக்கும், சரியா தெரியல, இங்கே இருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் மாற மாடுங்க. காணி நிலம் வேண்டும், காணி காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகிலேயே தென்னை மரங்கள் கீற்றும் இள நீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரங்கள் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்து சுடர் போல நிலாவொளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்றார் சித்தன் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என்று வர வேணும் என்று சொல்லிட்டு நம்ம பாரதியார் பாருங்க. அது நில அளவை, காணி என்பது என்ன சொல்றாங்க, நில அளவை குறிக்கும் சொல். ஓகேங்களா? மாடங்கள் என்பது மாளிகை அடுக்குகள், சித்தன் என்பது உள்ளம். ஓகேங்களா? அப்ப பாரதியார் பாருங்க, இருபதாம் நூற்றாண்டு இரையற்ற கவிஞர் பாரதியார் அவர்கள். இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். சுப்பிரமணியன் என்பது பாரதியார், சும சுப்புரத்தினம் என்பது பாரதிதாசன். இளமையிலே சிறப்பாக கவிப்பாடும் திறன் பெற்றதால் இவர் எட்டயபுரம் மன்னர்களின் வந்து பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். தன் கவிதைகளின் வழியாக விடுதலை உணர்வுகளை ஊட்டியவர். தன் கவிதைகள் வழி என்ன சொல்றாரு, விடுதலை உணர்வு வந்து ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடு பாடிய பாடல்களை வந்து பாடியவர் யாருன்னா நம்ம வந்து பாரதியார் அவர்கள் தான். நாட்டு நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை வந்து படைத்துள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார் சொல்றாங்க. ஓகே, பாரதியார் கவிதை தொகுப்பில் இடம்பெற்று உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், கடைசியாக இரண்டாவது நாள் லாஸ்ட் வரும். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வாழ்த்து கூறும் நூல் தான் என்ன சொல்றாங்க, எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை கூறும் நூல் தான் திருக்குறள் சொல்றாங்க. ஓகேங்களா? அது திருக்குறளை பத்தி வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் என்று பல சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்கு. ஓகேங்களா? திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்தால் எனும் மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று.
நம்ம திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்களையும் கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூறு குறட்களையும் கொண்டது. திருக்குறள் இல்லாத இது இல்லை, திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்ற வகை சிறப்பிக்கிறது. திருக்குறளில் உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து என்று பல சிறப்பு பெயர்கள் வழங்கப்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுதான் நம்ம திருக்குறள். நூற்றி ஏழுக்கு மேலே வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகேங்களா? Olympia I A S Academy புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.